ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டகாசமான ஒரு கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துட்டு நான் கட் பண்ணாமல் முழுசு முழுசாகவே அந்த தயிரில் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் கலந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இது ஏற்கனவே சட்னி தாளித்த கடாய் தான். அதுலேயே நான் இந்த கிரேவி செஞ்சுக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக மாறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் குட்டி சைஸ் 2 தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதையும் நான் அப்படியே ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தயிரில் நம்ம வெங்காயம் மசாலாலாம் போட்டோம் பார்த்திங்களா, அதை அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். கடாயில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி நான் ஊற்றிக்கிறேன். இப்போ நீங்கள் மிளகாத்தூள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக தான் இருந்தது. நீங்கள் செய்யும்போது அப்படி கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் இப்பயே சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த சின்ன வெங்காயம்லாம் நல்லா அந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்து சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆகி நல்லா வெந்துடுச்சு. சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் சுட சுட சாதத்தில் தான் போட்டு சாப்பிட போகிறேன். அருமையாக இருந்தது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.